இன்று நேரு பிறந்த நாள். நேரம் இல்லை என்பதால் நேராகவே கவிதைக்குள் நுழைகிறேன். மழையும் வெயிலும் உங்கள் நிகழ்ச்சியை பார்க்க காத்து கொண்டிருக்கிறது. மழை வந்தால் கல கரை கலைந்து கலைந்துவிடும் என்பதற்காக அது பொறுத்து கொண்டும் இருக்கிறது. கவிதைக்குள் நுழைகிறேன். இது குழந்தைகள் தின விழா மட்டுமல்ல, மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் எடுக்கும் ஒரு விழாவும் கூட, அது திருவிழாவும் கூட. இது குழந்தைகள் தின விழா மட்டுமல்ல, மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் எடுக்கும் ஒரு விழாவும் கூட, அது திருவிழாவும் கூட. செடிகளில் இன்று பூத்த பூவெல்லாம் வழக்கமான ஒன்று அல்ல. செடிகளில் இன்று பூத்த பூவெல்லாம் வழக்கமான ஒன்று அல்ல. அவை இன்று உங்களுக்கு தெரிவிக்கும் வாழ்த்து பூக்கள். அவை இன்று உங்களுக்கு தெரிவிக்கும் வாழ்த்து பூக்கள். வானவில் ஏழு நிறம்தானே, ஆனால் இப்போது உங்கள் சிரிப்பையும் அதில் சேர்த்து கொள்ள வண்ணங்கள் வானத்தில் ஆலோசனை செய்கின்றன. வானவில் ஏழு நிறம்தானே, அதில் இப்போது உங்கள் சிரிப்பையும் சேர்த்துக் கொள்ள வண்ணங்கள் வானத்தில் ஆலோசனை செய்கின்றன. இன்று ஒரு நாள் மட்டும் உனக்கு விழா வேண்டுமா? வாழ்க்கையெல்லாம் விழா வேண்டுமா? இன்று ஒரு நாள் மட்டும் விழா வேண்டுமா? வாழ்க்கையெல்லாம் விழா வேண்டுமா? வாழ்க்கை முழு நீ கொண்டாட முதலில் நீ கல்வியை கொண்டாடு. வாழ்க்கை முழுவதும் நீ கொண்டாட முதலில் நீ கல்வியை கொண்டாடு. கல்விதான் உனக்கு விதை நெல். கல்விதான் உனக்கு விதை நெல். ஒழுக்கம்தான் நிலம். உழவர்களாக உன்னை உழுபவர்கள் தான்
நைன்த் பையன்லாம் எதுக்கு போடு? டென்த் கபடி இப்படியா அப்படி.
உனக்கு விதை நெல். ஒழுக்கம்தான் நிலம். உழவர்களாக உன்னை உழுபவர்கள் தான் ஆசிரியர்கள். நீ முயற்சி எனும் நீர் பாய்ச்சு. விதை வளர ஒளி தேவை. விதை வளர ஒளி தேவை. சூரியன் போல ஆசிரியர்கள் உனக்கு ஒளியை தருவார்கள். ஒளியில் மட்டும் விதைகள் வளர்வதில்லை. ஒளியில் மட்டும் விதைகள் வளர்வதில்லை, வெப்பமும் தேவைப்படுகிறது. ஆசிரியர்கள் உன்னை கண்டிப்பதும் அந்த வெப்பம் போலத்தான். ஆசிரியர்கள் உன்னை கண்டிப்பதும் அந்த வெப்பம் போலத்தான். அரிசி நெருப்பில் வெந்தால் சோறாகி விடுகிறது. அரிசி நெருப்பில் வெந்தால் சோறாகி விடுகிறது. அதுபோல உழைப்பு எனும் உலை கொதித்தால் நீயும் ஒரு நாள் வெற்றியை வடிக்கலாம். அதுபோல உழைப்பு எனும் உலை கொதித்தால் நீயும் ஒரு நாள் வெற்றியை வடிக்கலாம். போன் ஸ்மார்ட்டாக வாங்குவது முக்கியமில்லை. போன் ஸ்மார்ட்டாக வாங்குவது முக்கியமில்லை. நீ ஸ்மார்ட்டாக இரு. நீ ஸ்மார்ட்டாக இரு. இன்ஸ்டாகிராமிலிருந்து வெளியில் வா. இன்ஸ்டாகிராமிலிருந்து வெளியில் வா.
படிப்பை மனதில் லாகின் செய், படிப்பை மனதில் லாகின் செய், விடாமுயற்சியை அப்லோட் பண்ணு, விடாமுயற்சியை அப்லோட் பண்ணு. ஒரு நாள் உலகம் உன் வெற்றியை டவுன்லோட் செய்யும். ஒரு நாள் உலகம் உன் வெற்றியை டவுன்லோடு செய்யும். தீய பழக்கங்களை தீயிடு, தீய பழக்கங்களை தீயிடு. நீ வெளிச்சமாய் இருந்தால் இருள் எப்படி உன்னை சூழும்? நீ வெளிச்சமாய் இருந்தால் இருள் எப்படி உன்னை சூழும்? எப்போதும் கீழ்ப்படிதான் உன்னை கோபுரத்திற்கு கொண்டு செல்லும். எப்போதும் கீழ்ப்படிதான் உன்னை மேல் நோக்கி கோபுரத்திற்கு கொண்டு செல்லும். அதுபோல ஆசிரியர்களுக்கு நீ கீழ்ப்படி, உன் வாழ்க்கை கோபுரமாகும். அதுபோல ஆசிரியர்களுக்கு நீ கீழ்ப்படி, உன் வாழ்க்கை கோபுரமாகும். மறுபடியும் சொல்கிறேன், இன்று மட்டுமல்ல, தினம் தினம் உன்னை உலகம் கொண்டாட நீ கல்வியை கொண்டாடு. மறுபடியும் சொல்கிறேன், இன்று மட்டுமல்ல, தினம் தினம் உன்னை உலகம் கொண்டாட நீ கல்வியை கொண்டாடு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.